ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது கடற்கரை கோவில் என்பதனால கடற்கரையிலேருந்தே ஆரம்பிப்போம் தான் நம்ம எடுத்த உடனே கடலை காட்டினது. கடற்கரைக்கு அருமையாக அழகாகவும் பார்க்கறதுக்கு ரம்மியமாகவும் இருக்குது. அதனால தான் கடல்லேருந்து முதல்ல கடற்கரையிலிருந்து உங்களுக்கு காட்டுறேன்.
இங்க இருக்கிற இந்த இடத்துக்கு பெயர் வந்து கடற்கரை கோயில் பேரு.
ம்.
ஒரு காலத்துல இங்க ஏழு கற்கோயில் இருந்ததாக ஒரு சரித்திரம்.
ஓகே.
அப்படின்னா செவன் பகோடாஸ் அப்படின்ற ஒரு பெயர் உண்டு.
ம்.
இது வந்து கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கும் எட்டாம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்துல பல்லவர்கள் என்ற ஒரு பரம்பரை சேர்ந்த மன்னர்கள் கட்டின கோயில்.
ம்.
ஆக்சுவலா அவங்க ரெக்கார்டு படி பார்க்கணும், இது வந்து ஒரு பெரிய துறைமுக பட்டணம். அவங்க இங்கிருந்து கீழ்திசை நாடுன்னு சொல்லக்கூடிய இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர்,
ம்.
இந்தோனேசியா, குறிப்பாக இந்தோனேசியா அந்த நாடுகள்லாம் அவங்க வியாபார ஸ்தலம் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ. ம்.
எல்லாமே வந்து பை சேலிங் போட்ஸ், பாய்மர படகு தான்.
அந்த காலத்திலேயே ஆயிரம் வருஷம்
ஆமாம், இது வந்து ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முற்பட்ட ஒரு பகுதி.
உட்பட்ட பகுதி.
அப்படி கற்பனை பண்ணி பார்க்கணும்னா இந்த மாதிரி ஒரு ஏழு கோயில் இருக்குதுன்னா, ஒருவேளை இந்த கோயில் மையமாக வச்சு வடக்கும் தெற்குமா சேர்த்து மூணு கோயில் அப்படி மூணு கோயில் இப்படிமா இருந்ததா, அல்லது இது மட்டும் ஏழாவது கோயில் மற்றதெல்லாம் கடலுக்குள்ள இருந்ததான்றது யாருக்குமே சொல்ல முடியாது.
ம். ம். சொல்ல முடியல. ஆனா இது ஒரு துறைமுகமாகவும் செயல்பட்டிருக்கு.
ரெக்கார்டு படி துறைமுகப்பட்டணம் தான்.
ஆ ஆ.
அவங்களுக்கு தலைநகரம் காஞ்சிபுரம் தான்.
காஞ்சிபுரம். ஓகே.
அவங்க வந்து இப்படி செய்யும்போது எப்போ இப்போ நம்ம வந்து இருபத்தோராம் நூற்றாண்டு தான் நம்ம சொல்லணும் இல்லைங்களா?
ம்.
இப்போ இதனுடைய சரித்திரம் வந்து எட்டாம் நூற்றாண்டு சொல்லலாம்.
ம்.
இது கிடைப்பட்ட காலத்தில் ஒருவேளை கடல் ரொம்ப தூரம் இருந்ததா, இல்லை அப்படியே இருந்து நேச்சுராகவே ஒன் பை ஒன்னா அது வந்து எல்லாத்தையும் டேக்கன் பண்ணிச்சா அன்றது எதுவும் நம்ம சொல்ல முடியாது.
ம். பண்ணிடுச்சா?
ஒருவேளை இருந்திருந்தா அப்ப மற்ற கோயிலெல்லாம் உள்ள இருந்திருக்கணும், ஒரு இயற்கை சீற்றம் இருந்திருக்கலாம், போயிருக்கலாம்.
ம்.
இப்படியே நம்ம கணக்கு பண்ணிக்க முடியும்.
ஏன்னா அந்த காலம் எவ்வளோ எத்தனை நூற்றாண்டு ஆயிடுச்சு.
ஆமா, அப்படி பார்க்கும்போது இதை ஒரு கற்பனையா பார்க்கும்போது இந்த ஸ்பேஸ் எவ்வளோ பெருசா இருந்திருக்கணும். இப்போ ஒரு சென்னை துறைமுகப்பட்டினம் பார்த்தா அது பாருங்க, இப்பெல்லாம் மாடர்ன் ஸ்ட்ரீம்ஸ்.
ம். ம்.
அப்போ அதனால சேலிங் போட்ஸ் தான், பாய்மர படகு தான்.
ஓகே.
எதை பார்த்தாலும் பாய்மர படகு தான் இருந்திருக்கும்.
ம்.
சரித்திரத்தை பார்க்கும்போது பெரும்பாலான பல்லவர்கள் வந்து சைவத்தை தழுவி இருந்தாங்க.
ம். பல்லவர்கள்.
ஆமா, மிக சொற்பமான மன்னர்கள் தான் வைணவத்தை தழுவி இருந்தா.
ம்.
அதுக்கு ஒரு சான்று எப்படின்னா, நீங்க காஞ்சிபுரம் தலைநகர் அங்க போய் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாள்ல ஒரு வார்த்தை எப்படின்னா, ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் இந்த கோயில் இருந்ததாகவும் நூத்தி எட்டு வைணவத்தால் இருந்ததாகவும் காஞ்சிபுரத்துல.
ம். ம். ஓகே.
அப்படி பார்க்கிறப்ப அதுக்கு இப்பவும் என்ன சொல்றாங்க, Siva Kanchipuram, Vishnu Kanchipuram, Kanchipuram number one and two அப்படிதான் சொல்லுவாங்க.
ம். Okay okay.
அப்படி பார்க்கும்போது இங்க வந்து பெரும்பாலான மக்கள் சைவத்தையும் ஒரு சில பகுதி மன்னர்கள் வந்து வைணவத்தையும் தழுவி அதுக்காக ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே ரிலேஷன்ஷிப் தான்.
இதில் இருக்கிறதும் சிவனும் பார்வதி விஷ்ணு.
ஆமா, இந்த ரெண்டு கோபுரத்தையும் பார்த்தீங்கன்னா பெரிய கோபுரம் வந்து facing to east also Sivan, தென் சின்ன கோபுரம் facing to west also Sivan.
ஆ. ah. ம். ம். Okay. இவர் நடுவில் இருக்கிறவர்.
நடுவில் அந்த ரூமுக்குள்ள இருக்குதான் வந்து பள்ளி கொண்ட பெருமாள்னு சொல்லுவாங்க, ஸ்தலசயன பெருமாள்.
ஓகே.
இது வந்து சொல்லப்போனா ஒரு பெரிய பாறை தொடர் கடலோரம் பகுதியில் இருந்ததுனாலதான் இவ்வளோ லோடு வந்து தாங்கியிருக்கு.
ம். ம்.
எல்லாம் ஒரு சாதாரண மணல்ல இந்த மாதிரி கற்கோயில் கட்ட முடியாது.
கட்ட முடியாது.
நீங்க ஒரு எக்ஸாம்பிள் உள்ள பாறைக்கு இந்த மா மாமல்லபுரம் சிட்டிக்குள்ள போனீங்கன்னா எங்க பார்த்தாலும் பெரிய பெரிய பாறையெல்லாம் உடச்சி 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 அங்கிருந்து கொண்டு வந்து அப்புறம் இந்த பில்டப் பண்ணிருக்கான்.
ம். ஆ. இது ஆனால் இங்க இருந்த பாறையை வச்சே பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா, கீழே பெரும் பாறையாவே இருக்குது, ஒரு பெரிய ஃப்ளோர்.
ம்.
அதுக்கு மேல இந்த லோடு தாங்குது. இல்லைன்னா அவ்வளவு சீக்கிரத்துக்கு லோடு தாங்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ஏன் இப்போ பெருமாள் விஷ்ணு படுத்திருக்க மாதிரி இருக்கிறத பார்க்கறதுக்கு அலோவ் பண்றது இல்ல?
அது எப்படின்னா ஏறக்குறைய இப்போ ஆயிரத்தி நானூறு வருஷம் கடந்துவிட்டோம்.
ம்.
என்னதான் இருந்தாலும் கட்டுமானமானது குறிப்பா கடலோரத்தில் இருக்கிறது அரிக்க ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ அதனுடைய திக்னஸ் வந்து அப்படி குறைய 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 ஆரம்பிக்கிறீங்களா.
குறையும்.
ஈவன் கன்ஸ்ட்ரக்ஷனே பண்றோம் போறோம், அதுக்கே பலவீனம் ஆயிப்போது. கருங்கல் தான், ஆனால் இருந்தாலும் அது வந்து கரைய ஆரம்பிக்கும் உப்பு காத்துல.
ஆ. ம்.
சரி, நமக்கு ஒரு மனத்தாங்கல் என்ன பண்ணுறது மாதிரி ஒரு பாதுகாப்பு பண்ணிருக்கு.
ம். ஓகே.
நம்ம அதுக்கு மேல எந்த பேரும் சொல்ல முடியாது.
சரி, ஓகே.
ஆனா இருக்கிற எல்லா சிற்பத்தை காட்டிலும் இது மட்டும்தான் முழுமை பெற்ற ஒரு கட்டுமான கோயில்.
ம். ம். கோயில். ஓகே.
மொத்தம் நாலு விதமா செஞ்சுக்கிறான்.
ம்.
ஒண்ணு பாறை விளிம்புல, நீங்க ஒரு உதாரணத்துக்கு நம்ம பஸ் ஸ்டாண்டு போனீங்கன்னா அர்ஜுனன் தபசுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாறை கூட்டு சிற்பமா இருக்கும்.
ம்.
அது பாறை விளிம்புறதுக்கு அந்த பேஸில் சொன்னாலும் அதுக்கு பேஸ் ரிலீஃப் இங்கிலீஷ்ல.
ஓகே. ஆ.
ரெண்டாவது இருக்கிற இடத்துல பாறை அப்படியே உள்ள குடஞ்சி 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 போனா குடைவரை கோயில்.
குடைவரை கோயில்.
ஆமா.
ஆ.
மூணாவது போனீங்கன்னா இந்த ஐந்து ரதம் சொல்லுவாங்க ஒரு இடத்துல.
ம்.
இருக்கிற பாறை பேர் அப்படியே இருந்து மேலிருந்து சிப் பண்ணி இணைப்பு இல்லாம, அதுதான் மெயின், ஜாயிண்ட் இல்லாம அந்த கோயிலை செய்யறோம்.
ஆ.
அதுக்குதான் மோனோலித்தின் பேரு.
மோனோலி.
ஆமா, அந்த இடத்துக்கு ஐந்து ரதம் பேரு. நாலாவது பார்ட் தான் இது கட்டுமான கோயில்.
ஓகே.
இருக்கிற எல்லாத்திலையுமே இது மட்டும் தான் பூர்த்தி பண்ணது. Also a living temple in the ancient days.
Ah.
அதுக்கப்புறம் பதினாலாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் விஜயநகர பேரரசு மாமல்லபுரம் வராங்க. இப்போ நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் போனீங்கன்னா ஒரு கோயில் பார்க்கலாம், சரசன பெருமாள் கோயில்.
ம்.
அது நூற்றி எட்டு திவ்ய தேசம், அது ஒரு கோயில். பூதத்தாழ்வார் பிறந்த இடம்ன்றதுனால அதுக்கு ஒரு கோயில் அங்கே. இப்போதைக்கு அதான் இந்த மாமல்லபுரத்துக்கு பூஜைக்குரிய விசேஷமான கோயில்.
கோவில். கோ
ஆமாம், இது கடற்கரை காற்று பட்டு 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 அந்த கனமும் குறைஞ்சி போகுது, உருவங்களும் சதைஞ்சு போச்சு.
ம்.
இது நீங்க வெளியிருந்து பார்த்தீங்கன்னா ஒரே பாறை மாதிரி தெரியும், இல்லை நீங்க கிட்ட போய் பார்த்தா அந்த இணைப்பெல்லாம் தெரியும். காரணம் உப்பு காற்று பட்டு பட்டு அந்த ஜாயின்ட்ஸ் எல்லாம் எரோட் ஆகி போய் இடைப்பட்ட அந்த கேப்புங்கள ஆர்கியாலஜி தொல்லியல் துறையில வந்து அதுக்கு ஒரு தனி செக்ஷன் இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து அப்ளை பண்ணி மூடிடுறாங்க. நீங்க கிட்ட போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அதனுடைய ஜாயின்ட்ஸ் எப்படி எப்படின்னு சொல்லி.
ம்.
ம் ஸோ ஏற்கனவே நீங்கள் மாமல்லபுரத்துக்கு வந்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி மாதிரி கலைகளை சுற்றி பார்க்கலாம். எல்லாமே வந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு பக்கம் இந்த அர்ஜுன தபசு, கிருஷ்ண மண்டபம், பஞ்சபாண்டவ ரதம் எல்லாமே பல்லவர்கள் வந்து இப்படிப்பட்ட இதிகாச கதைகளும் தெரியுன்றதுனால எங்கெங்க பாறைகளை வச்சாங்களோ அங்க எதிர்கால சந்ததிக்கு இந்த சில ஃபிட்னஸ் எல்லாம் தெரியணும்.
ம். ம். தெரியும்.
அதாவது பக்திக்குரிய பேஸ்லையோ அல்லது இந்த ஒரு கலை உணர்வோட தனது கைத்திறனை காமிச்சிருக்கிறான்.
ம். ஓகே.
மாமல்லபுரம் வர்றவங்க இனிமே வந்தோம் போனோன்ட்டு வெறும் கல்லு தானே சொல்லிட்டு அப்படி பார்த்துட கூடாது.
ம்.
எதுக்கு நம்ம வந்து இது வந்து ஆறாம் நூற்றாண்டுனாக்கா ஏற்கனவே ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பின்னாடி போறோம்னா இதனுடைய விஸ்தீரணம் எப்படி இருந்து, நீங்க மலை மேல போய் பாருங்க, ஒரு பகுதி எங்க பார்த்தாலும் ஒரு செம்மண்ணா இருக்கும்.
ம். ம்.
அப்படின்னா அங்க ஒரு பெரிய ஃபோர்ட்டு ஒன்று கட்டியிருக்கிறான்.
ஆ.
ஒரு துறைமுகப்பட்டனா கொண்டு போய் ஒரு சின்ன அட்மின் இருந்திருக்கணும்.
இருந்திருக்கான்.
அதனால மேலே போனீங்கன்னா செங்கல் கட்டடம்லாம் தெரியும்.
ம்.
அதை வச்சு நீங்க ஓ அந்த அளவுக்கு பல்லவரெல்லாம் சிறப்பாக வாழ்ந்துக்கிறாங்க. இது வந்து தொடக்க காலத்துல எல்லாமே மண்மூடி போயிருந்த பகுதி தான்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அந்த வாக்குல தொல்லியல் துறை ஏதோ கொஞ்சம் புதைப்பொருள் ஆய்வு பண்ணும்போது ஒரு சில படிக்கட்டு கிடைச்சி, அதுக்கப்புறமா ஹெட் ஆஃப் the people வந்து எக்ஸிபிஷன் பண்ணி அந்த டூமு அந்த பன்றி அவதாரம் அப்புறம் கண்டுபிடிக்கிறாங்க.
ஆ. ம். ஆ.
இது தொண்ணூறு பிற்பாடு.
தொண்ணூறுக்கு அப்புறம் தான்.
ஆமா, அப்புறம் தான் அந்த சரௌண்டிங் ஸ்டெப்ஸ் எல்லாம் கூட கண்டுபிடிச்சது.
ம்.
இப்படி பார்ப்போம்னா ஆமா இது மட்டும் தான் டூம்.
முதல்ல இது மட்டும் தான் இருந்துச்சு. ம்.
இது இருக்கிற இடத்துல அப்படியே இருக்குது. இது கூட அப்படியே மூணு ஸ்தூப்பா அந்த கீழே பிட்டு வளர்ந்து அப்புறம் மீண்டும் அசம்பிள் பண்றாங்க.
ம்.
அந்த பன்றி அவதாரம் வந்து அந்த இடுப்பு வாக்கில் அப்படி சிசிலிங் தெரியும்.
ஆ.
அது வரைக்கும் பீஸ் பீஸா அப்படி வந்து மீண்டும் நம்ம டுகெதர் அது பண்றோம். இங்கேயும் அந்த பன்றி அவதாரம் வந்து விஷ்ணுக்குரியது, இது சிவனுக்குரியது.
ம்.
இப்போ இங்கேயும் சிவன் விஷ்ணு ரெண்டுத்தையுமே கம்பைன் பண்ணி அந்தந்த பல்லவ அரசர்கள் அப்படி வாழ்ந்து போயிடுவோம்.
ஆ.
இப்போ ஒரு பெரும்பாலும் நந்திங்க தெரியும் உனக்கு. காம்பவுண்ட் வால்ல பாத்தீங்கன்னாக்கா நந்தி எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த வாகனத்தை வச்சுதான் எங்க கோயிலை கண்டுபிடிக்கலாம்.
ம்.
சிவா நந்தி இருந்தாங்க, அது சிவாலயம்.
சிவாலயம். சிவாலயம். ஓ
அதே மாதிரி விஷ்ணு கோயில் போறீங்க, பஸ் ஸ்டாண்ட் கிட்ட கருடா இருக்கும். இது இப்படிதான் நம்ம ஒவ்வொரு கோயிலும் என்னென்ன யாருக்குரிய கோயில்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சுருப்போம். பெரிய மேஜரான ஒரு டீட்டெயில் வந்து பல்லவர்களுக்கும் சாளுக்கியர்களுக்கும் சண்டை நடந்திருக்கு.
ஓ ஆ
இரண்டாம் புலிகேசி சாளுக்கிய மன்னர் பாதாமிலிருந்து வரான்.
ஓ
அந்த நேரம் ஒரு படையெடுப்பு தோத்து போறாங்க. ரெண்டாவது படையெடுப்பு இன்னொரு மன்னன் இங்கிருந்து அங்கே போயிட்டு அந்த மாமல்ல என்ன பண்ணா அந்த நகரத்தையே தீக்கிரையாக்கி எது பாதாமியை, அவனுக்கு ஒரு டைட்டில் பாதாமி கொண்டார் அப்படின்ற பேரு. இந்த இடைப்பட்ட காலங்கள்ல எந்த சிற்பமும் முழுமை பெறலை.
ஒன்றும் தெரியல.
நீங்க அவுட்லுக் பார்த்தீங்கன்னா யாருக்கு ஒரு முடிஞ்ச மாதிரி தெரியும். ஒரு உதாரணம் சொன்னேன் அப்படின்னாக்க எல்லா மூக்கு ஐ மீன் மூக்கும் அதில் உடப்பட்டு போயிடும்.
ஓ
எந்த அளவுக்கு அந்த அழகான சிற்பங்களை பின்னப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பின்னப்படுத்தப்படும்.
பண்ணிட்டான்.
அது பிற்பாடு வர்றவங்க அதை வந்து கம்ப்ளீட் பண்றதுக்கு முடியாது. இருந்தாலும் இப்பவும் சரி, பாதுகாப்பு உட்பட்ட இந்த டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா அது பாதுகாக்க தான் நம்மளுக்கு உரிமையை தவிர அதை மாடிஃபை பண்ணியோ அட்டாச் பண்ணி பார்க்கறது எங்களுக்கு உரிமை கிடையாது.
உரிமை இல்லை.
ஏன்னா இது வந்து ஆல்ரெடி நோட்டீஸ் பை யுனெஸ்கோ.
ஓ, யுனெஸ்கோ. ஓ
ஆமாம், வேர்ல்டு ஹெரிட்டேஜ் மானுமெண்ட்டு.
ஓ
இந்தியாவில் அப்படி பார்க்கணும்னா நீங்கள் ஒரு சாம்பிள் அப்படி அந்த மெயின் கேட் பக்கத்தில் போனீங்கன்னா பெரிய போர்டு இருக்கும்.
ம்
அதில் யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட என்னென்ன மானுமெண்ட்ஸ் இந்தியாவில் இருக்குன்னு சொல்லிட்டு லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஸோ ஏறக்குறைய மாமல்லபுரத்துக்கு ஒரு சுருக்கம் சொல்லிவிட்டோம்.
ஓகே ஓ ஓகே ஓகே, ரொம்ப thanks.
நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிடலாம். Thank you.